தலைமை ஏற்ற பிறகுதான் பாரதிய ஜனதா கட்சி கடைசி கிராமத்து மனிதனிடமும் சென்று சேர்ந்திருக்கிறது என்பதில் இரண்டு கருத்துக்கு இடமே இல்லை இன்று பாரதிய ஜனதா கட்சி பேசு மாறிவிட்டது பாரதிய ஜனதா கட்சி எங்கே இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியில் எத்தனை பேர் இருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி நோட்டாவை விட கூடுதலாக வாக்கு வாங்குமா என்று கேட்டவர்கள் தான் அண்ணாமலையின் பிறகு பாரதிய கட்சி என்று அதிர்ச்சி அடைகிறார்கள் அஞ்சுகிறார்கள் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அண்ணாமலை மூலம் வந்து சேர்ந்து விடுமோ என்று நினைக்கிறார்கள் தமிழகத்து அரசியலை பொறுத்தவரை சொல்கிறேன் ஒரு ஐம்பத்தி ஐந்து ஆண்டு காலம் நீடித்த அனுபவத்தை பெற்றவன் என்ற முறையில் சொல்கிறேன் காரில் சூழ்ந்திருக்கிற இந்த தமிழகத்தின் திராவிட மாடல் அரசியல் முழுமையாக முடியும் அதை முடித்து வைப்பவர் அண்ணாமலையாக இருப்பார் மேல் ஆயிரக்கணக்கான மேடைகளை பார்த்தவன் எனவே நான் பேச்சு காமுகன் இல்லை நீண்ட நேரம் பேச வேண்டிய அவசியமும் இல்லை பாரிவேந்தரை பற்றி சொல்வதென்றால் தொல்காப்பியத்திலே இருக்கக்கூடிய ஒரு சூத்திரம்தான் எனக்கு சிந்தனையில் நிழலாடு எப்பொழுதும் யாரையும் உயர்வு நகிழ்ச்சியாக சொல்லி எனக்கு பழக்கம் இல்லை ஒரு ரோஜாவை ரோஜா என்பேன் ஒரு மண்வெட்டியை மண்வெட்டி என்று நான் சொல்லுவேன் பாரிவேந்தரை பற்றி தொல்காப்பியத்திலே இருந்து ஒரு சூத்திரத்தை எடுத்து நான் சொல்லுகிறேன் என்றால் பாரிவேந்தரால் எனக்கு ஆகப்போவது போவது ஒன்றும் இல்லை ஆனால் ஒரு மனிதனுக்கு உரிய பெருமைகள் என்ன எவற்றினால் ஒரு மனிதன் பெருமிதம் கொள்ள முடியும் என்று மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே எழுந்த முதல் நூலாக தமிழரிடையே போற்றப்படுகிற தொல்காப்பியத்தில் ஒரு சூத்திரம் இருக்கிறது ஒரு மனிதனை பெருமைப்படுத்தக்கூடியது நான்கே நான்கு தான் ஒன்று கல்வி இரண்டாவது தருகன் மூன்றாவது இசைமை நான்காவது கொடை தொல்காப்பியன் சொல்கிறான் கல்வி தருகன் இசைமை கொடை எனச் சொல்லப்பட்ட பெருமிதம் நான்கே என்கிறார் பாரிவேந்தரையும் கல்வியையும் பிரித்து நாம் பார்க்க முடிய கல்வி தான் அடைந்தது மட்டும் தன்னை சார்ந்திருக்கிற இந்த மண் முழுவதும் சிறந்த கல்வி சென்று சேர வேண்டும் என்பதற்காகவே தன் வாழ்வை அர்ப்பணித்திருக்கின்ற ஒரு அற்புதமான மனிதர் நம்முடைய பாரிவேந்தர் எனவே தொல்காப்பியன் சொன்ன அந்த அடிப்படையில் பார்த்தால் கல்வி அவருக்கு பெருமையை சேர்த்திருக்கிறது பெருமிதத்தை கொடுத்திருக்கிறது அதற்கு பிறகு தருகன் தருகன் என்பது ஆண்மையோடு அச்சமற்று காரியமாற்றக்கூடிய தன்மை எதை நினைக்கிறோமோ நினைத்ததை நினைத்தபடியே வளைந்தும் நெளிந்தும் குழைந்தும் இல்லாமல் சாதித்து காட்டக்கூடிய அந்த தருகன் ஆண்மை பாரிவேந்தருக்கு இருக்கிறது மூன்றாவது இசைமை என்றால் புகழ் இந்தியா முழுவதும் கல்வி கூடங்களை நிறுவி பாரிவேந்தர் தனக்கென்று ஒரு தனித்த புகழை தேடிக்கொண்டிருக்கிறார் இவை அனைத்தையும் விட நான்காவதாக ஒன்றை சொல்கிறானே அதுதான் முக்கியம் கொடை கல்வி தருகன் இசைமை கொடை என சொல்லப்பட்ட பெருமிதம் நான்கே அந்த மனிதன் யார் யாருக்கு எவ்வளவு கொடுத்திருக்கிறார் என்று அவருக்கே தெரியாத அளவுக்கு வறியவர்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய வள்ளலாக தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்பதன் மூலம் தொல்காப்பியன் வழங்கி இருக்கின்ற நான்கு பெருமிதங்களையும் ஒன்றாக பெற்றிருக்கின்ற பாரிவேந்தர் அவர்கள் இதே பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் மீண்டும் வேட்பாளராக நின்று முன்பு பெற்ற வாக்குகளை விட மிக கூடுதலான வாக்குகளை பெற்று ஒரு புதிய சரித்திரத்தை படைக்க வேண்டும் அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆன பிறகு இதே இடத்தில் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு விழா நடக்க வேண்டும் அந்த விழாவில் அண்ணாமலை அவர்களும் நானும் தேவநாதனும் ஏசி சண்முகமும் விடியல் சேகரும் மற்றவர்களும் வந்து பேச வேண்டும் என்று சொல்லி ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் சொல்லி நிறைவு செய்கிறேன் நண்பர் ஜெயசீலன் பேசுகிற பொழுது ஒன்றை சொன்னார் அவர் அறிந்து சொன்னாரா அறியாமல் சொன்னாரா என்பது அல்ல ஆனால் தெளிவாக சொன்னார் நாங்கள் சாதி சார்ந்தவர்கள்தான் ஆனால் நாங்கள் சாதி என்று சொல்லுகிற பொழுது நாடார் சாதியை சொல்லவில்லை வன்னியர் சாதியை சொல்லவில்லை ஏன் பார்கவி சாதியையும் சொல்லவில்லை நாங்கள் சாதி சாதி என்று சொல்லி சாதியின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் எங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் நாங்கள் பார்க்கக்கூடியது ஒரே சாதி அது தமிழ சாதி என்பதுதான் முக்கியமானது இந்த தமிழ சாதி என்கிற பத பிரயோகத்தை முதன் முதலில் தமிழுக்கு வழங்கியவன் பாரதிதான் பாரதிதான் ஒட்டுமொத்த தமிழ் இனத்தையும் பார்க்கிறான் சாதி வாரியாக பிரிந்து நிற்காதீர்கள் ஒரு சாதிக்கு எதிராக இன்னொரு சாதி அவதூறுகளை பரப்பாதீர்கள் வெறுப்பை விதைக்காதீர்கள் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒரே ஒரு சாதிதான் அந்த சாதி தமிழ சாதி என்று அவன் சொன்னான் அதை ஜெயசீலன் சொன்னதற்காக உண்மையில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த தேசம் குறித்து நாம் சிந்திக்க வேண்டும் தெய்வ சிந்தனை நமக்கு வேண்டும் தமிழை வளர்ப்பதற்கு நாம் ஈடுபட வேண்டும் என்று பாரிவேந்தர் அவர்கள் என்னை சந்திக்கிற பொழுதெல்லாம் சொல்லுவார் இப்பொழுது கூட நான் மேடையில் அமர்ந்து கொண்டு கேட்டேன் தமிழின் மீது உங்களுக்கு எப்படி இந்த நாட்டம் வந்தது என்று நீங்கள் ஒரு கணித ஆசிரியராக இருந்தவர் பொறியியல் துறையில் உங்கள் சிந்தனையை செலுத்தியவர் ஆனால் தமிழின் மீது இப்படி ஒரு அளப்பரிய நாட்டம் உங்களுக்கு எப்படி வந்தது என்று வியப்போடு கேட்டேன் பாரிவேந்தர் பாராளுமன்றத்தில் என்ன செய்தார் என்ன உரையாற்றினார் என்பது குறித்தெல்லாம் நான் கவலைப்படவில்லை ஆனால் ஒன்றை ஒரு நாளில் அவர் பேசினார் அதை கேட்ட அடுத்த நிமிடமே பாரிவேந்தரோடு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நான் இதயம் நெகிழ்ந்து பாராட்டினேன் அது வேறொன்றுமில்லை இல்லை திரும்ப திரும்ப நாடாளுமன்றத்தில் அவர்தான் குரல் கொடுத்தார் இந்தியாவின் தேசிய நூலாக வள்ளுவன் வழங்கிய திருக்குறளை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று பாரிவேந்தர் சொன்னார் இன்றைக்கு மோடி அவர்கள் திருக்குறளின் பெருமை அறிந்தவர் எல்லா இடங்களிலும் வள்ளுவத்தை போற்றி வள்ளுவத்தில் வழங்கப்பட்டிருக்கின்ற கருத்துக்களை திரும்ப திரும்ப எடுத்து உரைப்பவர் ஜவஹர்லால் நேரு தொடங்கி இன்று வரையில் இருக்கக்கூடிய பிரதமர்களின் பட்டியலை வரிசையாக பார்த்தால் வணக்கம் என்று ஒரு வார்த்தையை அவர்கள் சொல்லுவார்கள் அதற்கு மேல் தமிழில் அவர்களுக்கு எதுவும் தெரிய விஞ்சி போனால் யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று கணியன் பூங்குண்டன் எழுதி கொடுத்தான் என்று சொல்லி அதை எழுதி கொடுத்ததை படிப்பார்கள் ஆனால் எந்த இடத்துக்கு போனாலும் பாரதியை சுமந்து கொண்டு செல்லக்கூடிய மனிதனாக மூடியிருக்கிறார் இருக்கிறார் எந்த இடத்துக்கு போனாலும் நீங்கள் கணியன் பூங்குண்டனை பேசுகிறார் வள்ளுவனை பேசுகிறார் கம்பராமாயணத்தை கம்ப ராமாயணத்தை கேட்டு ஸ்ரீரங்கத்திலே உட்கார்ந்து நெஞ்சம் நெகிழ்ந்த நிலையில் இருந்தார் நான் கம்பனை காதலிப்பவன் கம்பனோடே என் வாழ்வை அர்ப்பணித்தவன் அந்த கம்பனில் ஈடுபாடு காட்டக்கூடிய அளவுக்கு இதயம் இருக்கிறது நம்முடைய பிரதமருக்கு என்கிற பொழுது இந்த தமிழின் மீதும் தமிழ் மக்களின் மீதும் வெறும் வேஷத்திற்காக நடிப்புக்காக வாக்குகளுக்காக நாக்கியாகம் நடத்தக்கூடிய மனிதனாக இல்லை மோடி உண்மையில் இந்த தமிழ் சமுதாயத்தை நேசிக்க கூடியவராக தமிழருடைய பெருமையை முழுவதுமாக அறிந்திருப்பவராக தமிழின் தொன்மையை புரிந்தவராக இன்னும் ஒருபடி மேலே போய் நான் சொல்வதென்றால் யாரும் சொன்னது கிடையாது இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளில் குறிப்பாக வட இந்தியாவிலே இருந்து வந்த எந்த அரசியல்வாதியும் இப்படி பகிரங்கமாக பறைசாற்றியது கிடையாது இந்த நாட்டில் சமஸ்கிருதத்தை விட தொன்மை வாய்ந்த முதிய மொழி சிறந்த மொழி தமிழ் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மோடி தமிழின் மீது காதல் கொண்டவராக இருக்கிறார் எனவே அந்த மோடியின் மீது காதல் கொண்டவர்களாக நீங்கள் மாறுங்கள் மோடிக்கு எதிராக வெறுப்பை விதைப்பதற்கு என்றே இங்கே ஒரு கூட்டம் இருக்கிறது அந்த கூட்டம் இனிமேல் வெற்றி பெற தேசத்தை காக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் ஒட்டுமொத்த இந்தியாவையும் நீங்கள் ஒன்றாக பார்க்க வேண்டும் என்று நினைத்தால் ஏக இந்தியாவை கூடியவர்களாக நீங்கள் இருந்தால் முதலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தையும் திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு கைகோர்த்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளையும் புறம் தான் நீங்கள் உங்கள் தேசத்தை காக்க முடியும் ஒன்றிய அரசு என்று அவர்கள் பேசுகிற பொழுதே இந்த தேசத்திற்கு எதிரானவர்கள் என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும் ஒன்றிய அரசு என்கிறார்கள் ஏன் ஒன்றிய அரசு என்கிறார்கள் இந்தியா என்பது ஒரு தேசம் இல்லை என்பதுதான் திமுக கழகத்தினுடைய முக்கியமான அடிப்படை கொள்கை திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தோளோடு தோல் நிற்கக்கூடிய மற்றவர்களும் அதற்கு ஒத்து ஊதுகிறார்கள் இதில் கவலைப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால் காங்கிரஸ்காரர்களும் பக்கத்திலே நின்று கொண்டிருக்கிறார்கள் இந்திய ஒன்றியம் என்று எதற்காகச் சொல்ல வேண்டும் பல ஒன்றிய பல மாநிலங்கள் ஒன்றாக சேர்ந்து உருவான ஒன்றியம் இந்தியா அதனால் நாங்கள் ஒன்றிய அரசு என்றுதான் சொல்லுவோம் என்றால் பல மாவட்டங்கள் ஒன்றாக சேர்ந்ததுதான் தமிழ்நாடு தமிழ்நாடு ஆதிகாலம் தொட்டு சங்ககாலம் தொட்டு நான் சொல்கிறேன் சங்ககாலம் தொட்டு இதுவரையில் உள்ள பல்வேறு இலக்கியங்களை படித்ததை வைத்துக்கொண்டு சொல்கிறேன் என்றைக்கு தமிழ்நாடு ஒரு நாடாக இருந்திருக்கிறது ஒரு பக்கம் சேரன் இருந்தான் இன்னொரு பக்கம் சோழன் இருந்தான் இன்னொரு பக்கம் பாண்டியன் இருந்தான் வேளிர் பரம்பரைகள் இருந்தன சித்தரசுகள் பரவலாக சிதறி கிடந்தன தமிழ்நாடு என்ற ஒன்றே கிடையாது எனவே வெவ்வேறாக இருந்த அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து இன்றைக்கு தமிழ்நாடு என்று வைத்திருப்பதனால் இங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசு மாவட்ட ஒன்றிய அரசு என்று சொன்னால் மாண்புமிகு முதலமைச்சர் ஏற்றுக்கொள்வாரா என்று சிந்திக்க வேண்டும் இவையெல்லாம் குதர்க்கமான வாதங்கள் இப்படியெல்லாம் பேசுவதன் நோக்கம் என்ன இந்த மண்ணை இந்த மண்ணின் மக்களை நேசிக்கக்கூடிய நெஞ்சம் இவர்களுக்கு கிடையாது நான் ஒன்றை சொல்லுகிறேன் கடவுளுக்கு நிகராக காமராஜரை நெஞ்சில் வைத்து போற்றுபவன் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கில் இந்த தமிழகத்தின் முதலமைச்சராக அரியாசனத்தில் அமர்ந்த காமராஜர் அவர் வழங்கிய முதல் நிதிநிலை அறிக்கை எவ்வளவு தெரியுமா நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நாலில் காமராஜர் வழங்கிய நிதிநிலை அறிக்கை நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஒன்பதாண்டு காலம் பொற்கால ஆட்சியை வழங்கிவிட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூணில் நீ ஆண்டது போதும் கீழே இறங்கு என்று எவனும் சொல்லாத நிலையில் தானாகவே அந்த பதவி நாற்காலியை துச்சம் தூக்கி எறிந்து விட்டு கோட்டையை விட்டு வெளியேறுகிற நிலையில் கடைசியில் அவர் வழங்கிய அந்த பட்ஜெட் நூத்தி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் நாற்பத்தி ஏழு கோடி ரூபாயில் தொடங்கி நூத்தி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாயில் முடித்த அந்த பெருந்தலைவன் காலத்திலே தான் நீங்கள் பார்க்கக்கூடிய நிலையங்கள் அத்தனை தொழிற்பேட்டைகள் அனல் மின்சாரம் உணல் மின்சாரம் அணு மின்சாரம் பார்க்கும் இடமெங்கும் தமிழகத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு செலுத்திய மகத்தான மனிதன் நாற்பத்தி ஏழு கோடியிலே இருந்து நூத்தி இருபத்தி ரெண்டு கோடியில் சாதித்தது ஆனால் இன்றைக்கு தமிழக அரசு சமீபத்தில் வழங்கி இருக்கின்ற எவ்வளவு லட்சத்து கோடி ரூபாய் தமிழ்நாட்டினுடைய அரசுக்கு வரி வருவாய் லட்சத்து ஒன்பதாயிரம் கோடி ஏற குறையும் மூன்று லட்சம் கோடி மூன்று லட்சம் கோடி வரி வருவாய் வருகிறது ஆனால் அரசு மூன்று லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் இப்பொழுது செலவினம் என்று திட்டமிட்டிருக்கிறது என்றால் நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடி பற்றாக்குறை பட்ஜெட்டை இந்த தமிழ்நாட்டில் இந்த அரசு வழங்கி இருக்கிறது நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்கிறேன் நண்பர்களை பாருங்கள் ஒன்பது லட்சம் கோடி இந்த தமிழ்நாட்டுக்கு இன்றைக்கு கடனாக இருக்கிறது நீங்கள் கடன் வாங்கவில்லை நான் கடன் வாங்கவில்லை கடன் வாங்குவது கேவலம் என்று நான் நினைக்கிறேன் ஆனால் என்னுடைய தலையில் இந்த தமிழக அரசு ஐம்பது ஆண்டு காலம் தொடர்ந்து நடந்த அரசுகள் என் தலையில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் மூன்று லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் கடனை வைத்திருக்கிறது யோசிக்க வேண்டும் ஒன்பது லட்சம் கோடி எப்பொழுது இதை நிரப்புவது எப்பொழுது இதை அடைப்பது இதற்கு வட்டி எவ்வளவு வட்டி கட்ட தவறினால் வட்டிக்கு மேல் வட்டி எங்கே போகிறது தமிழகம் என்பதையெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டும் ஒன்றுமில்லை ஒரே ஒரு சான்றை சொல்லி நான் முடிக்கிறேன் சென்ற பட்ஜெட் வாசிக்கப்பட்டது சென்ற பட்ஜெட்டை வாசித்த பொழுது இவர்கள் சொன்னார்கள் அடையாறை சீரமைப்பதற்கு அடையாரை சீரமைப்பதற்கு அடையாறை பராமரிப்பதற்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அதற்காக ஒதுக்கப்படுகிறது என்று சென்ற பட்ஜெட்டில் சொன்னார் ஆனால் இப்பொழுது தங்கம் தென்னரசு சமர்ப்பித்திருக்கிற அந்த பட்ஜெட்டை பார்த்தால் அதிலும் அடையாறு நதியை அதை சீரமைப்பதற்கு பராமரிப்பதற்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்படுகிறது என்கிறார் அப்படி என்றால் சென்ற முறை சொன்னபடி நீங்கள் ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கவில்லையா ஒதுக்கவில்லை என்றால் நீங்கள் செய்ய தவறியவர்கள் என்ற குற்றவாளி ஆகிறீர்கள் சென்ற முறையும் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கி இன்றும் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்குகிறீர்கள் என்றால் ஒரு சின்னஞ்சிறிய ஆரை சீரமைப்பதற்கே மூவாயிரம் கோடி ரூபாயை செலவழிக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு நிதி மேலாண்மை தெரியவில்லை ஆட்சி கலையை அறியவில்லை இந்த தமிழ் சமுதாயத்தில் நீங்கள் சுரண்டி கொழுத்ததன் மூலமாக ஏழ்மையிலும் ஏழ்மையாக இந்த மாநிலத்தை மாற்றி இருக்கிறீர்கள் எனவே நீங்கள் ஊழல் நிறைந்தவர்கள் என்பது மட்டுமல்ல ஆளத் தெரியாதவர்கள் அரசியல் இலக்கணம் அறியாதவர்கள் தங்களுடைய குடும்பம் மட்டுமே வாழ வேண்டும் என்பதற்காகவே ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செயலாளர்களாக இருப்பவர்கள் சுரண்டி கொழுத்து சுல்தான்களாக இருக்கிற நிலையில் இவற்றுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் நீங்கள் அண்ணாமலையின் பாத உருவாக்கிய பாதிப்பை வாக்குகளின் மூலமாக வெளிக்காட்ட வேண்டும் நான் அறிந்த வரையில் சொல்லி முடிகிறேன் இன்னொருவர் சொல்லி முடிப்பது என்பது என் வழக்கம் இல்லை அதனால் நான் இப்பொழுது நான் முடிப்பேன் நானே சொல்கிறேன் அண்ணாமலை உண்மையில் நான் வியப்புக்கு உரிய மனிதனாகத்தான் பார்க்கிறேன் நான் அண்ணாமலைக்கு எந்த விதமான நாமாவளியும் பாடுவதற்காக நான் வந்து நிற்கவில்லை ஆனால் மனம் திறந்து சொல்கிறேன் எத்தனையோ பாத யாத்திரைகளை நான் பார்த்திருக்கிறேன் சென்னையிலே கன்னியாகுமரியிலே இருந்து டெல்லி வரையில் நடந்த சந்திரசேகர் ஜனதா கட்சியின் தலைவர் சந்திரசேகர் நடந்த பாதயாத்திரையில் யாத்திரையில் பங்கேற்றவன் நான் ஆனால் எந்த இடத்திலும் ஒரு பாதயாத்திரை யாத்திரை நடந்து கொண்டே இருப்பார்கள் அவ்வளவுதான் ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து அவருடைய பிரச்சனைகளை கேட்டு காலம் காலமாக தீராமலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எவை என்று கேட்டு அவற்றுக்கு தீர்வை தருவதற்காக ஒரு பட்டியலை தயாரித்து மக்களின் நெஞ்சங்கள் ஒரு நெருங்கி போய் மக்களின் நாயகனாக வளர்ந்திருக்கின்ற இந்த அண்ணாமலை தலைமை ஏற்ற பிறகுதான் பாரதிய ஜனதா கட்சி கடைசி கிராமத்து மனிதனிடமும் சென்று சேர்ந்திருக்கிறது என்பதில் இரண்டு கருத்துக்கு இடமே இல்லை இன்று பாரதிய ஜனதா கட்சி பேசு பொருளாக மாறிவிட்டது பாரதிய ஜனதா கட்சி எங்கே இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியில் எத்தனை பேர் இருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி நோட்டாவை விட கூடுதலாக வாக்கு வாங்குமா என்று கேட்டவர்கள்தான் அண்ணாமலையின் பிரவேசத்திற்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்லுகிற பொழுது அதிர்ச்சி அடைகிறார்கள் அஞ்சுகிறார்கள் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அண்ணாமலை மூலம் வந்து சேர்ந்து விடுமோ என்று நினைக்கிறார்கள் தமிழகத்து அரசியலை பொறுத்தவரை சொல்கிறேன் ஒரு ஐம்பத்தி ஐந்து ஆண்டு காலம் நீடித்த அனுபவத்தை பெற்றவன் என்ற முறையில் சொல்கிறேன் காரில் சூழ்ந்திருக்கிற இந்த தமிழகத்தின் திராவிட மாடல் அரசியல் முழுமையாக முடியும் அதை முடித்து வைப்பவர் அண்ணாமலையாக இருப்பார் நன்றி வணக்கம்